அ.இ.அ.தி.மு.க. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் கிறிஸ்துவ தேவாலயங்களில் பழுதுபார்ப்பு மற்றும் புனரமைப்பு பணிகளுக்காக 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். மேலும் பள்ளிவாசல்கள், தர்காக்கள் போன்ற வக்ஃப் நிறுவனங்களில் பழுதுபார்ப்பு மற்றும் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள தொகுப்பு நிதியை உருவாக்க உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இந்த தொகுப்பு நிதிக்கு 3 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் ஆணையிட்டுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிறுபான்மையினரின் நலன்களை பாதுகாக்கவும் அவர்களின் கல்வி மற்றும் பொருளாதார நிலையை உயர்த்தவும் தமது தலைமையிலான அரசு பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என தெரிவித்துள்ளார். ஜெருசலேம் புனித பயணத்திற்காக நிதியுதவி வழங்கப்படுவதை சுட்டிக்காட்டி இதுவரை 2340 கிறிஸ்துவர்கள் புனித பயணம் மேற்கொண்டுள்ளனர் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்திற்கான நிர்வாக மானியம் 45 லட்சம் ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் என உயர்த்தி வழங்கப்படுகிறது. ஹஜ் குழுவினருக்கான நிர்வாக மானியம் 20 லட்சம் ரூபாயிலிருந்து 30 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தவாறு உலமாக்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகை 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். சிறுபான்மையினர் நலன் பேணும் வகையில் அ.இ.அ.தி.மு.க. தேர்தல் அறிக்கையில் கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கு பழுது பார்த்தல் மற்றும் சீரமைத்தல் பணிகளுக்கென அரசின் மானிய உதவி வழங்கப்படும் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. அதனை செயல்படுத்தும் விதமாக கிறிஸ்துவ தேவாலயங்களின் பழுதுபார்ப்பு மற்றும் புனரமைப்பு பணிகளுக்காக 3 லட்சம் ரூபாய் வரை மானியமாக வழங்க தாம் உத்தரவிட்டுள்ளதாகவும் இதற்கென இந்த ஆண்டு 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். அதேபோன்று பள்ளிவாசல்கள், தர்காக்கள் போன்ற வக்ஃப் நிறுவனங்களில் பழுதுபார்ப்பு மற்றும் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு வக்ஃப் வாரியத்திற்கு ஆண்டொன்றுக்கு 60 லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அ.இ.அ.தி.மு.க. தேர்தல் அறிக்கையில் மசூதிகள் பழுதுபார்க்க தேவையான நிதியுதவி வழங்கும் வகையில் வக்ஃப் வாரியத்தில் தனியே நிதியம் ஏற்படுத்த நிதியுதவி வழங்கப்படும் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. அதனை செயல்படுத்தும் விதமாக பள்ளிவாசல்கள், தர்காக்கள் போன்ற வக்ஃப் நிறுவனங்களில் பழுதுபார்ப்பு மற்றும் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு ஒரு தொகுப்பு நிதி உருவாக்கப்படும். இந்த தொகுப்பு நிதிக்கு 3 கோடி ரூபாய் வழங்க தாம் உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கைகள் மூலம் சிறுபான்மையினரின் வழிபாட்டு தலங்கள் பொலிவடைய வழிவகை ஏற்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.